உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் புழல் செக்போஸ்ட் காவாங்கரை சுற்றுவட்டார அனைத்து வியாபாரிகள் சங்க செயலாளர் திரு R சுந்தரம் S செல்வராணி அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா 4-9-2025 வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் புழல் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருமண விழாவும் மாலை 6 மணிக்கு மேல் சென்னை காவாங்கரை GNT road JJ பேலஸில் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் திரு கொளத்தூர் SMP Chelladurai அவர்கள் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பில் அகில இந்திய வணிகர்கள் சம்மேளனம் தேசிய துணைத் தலைவரும் பேரமைப்பின் பெருமைமிகு தலைவர் திரு AM விக்கிரமராஜா அவர்கள் கலந்து கொண்டு மணமக்கள் S ராஜேஷ், A Pavithra ஆகியோரை மனமார வாழ்த்தி மிகப்பெரிய வாழ்த்து மடலை வழங்கினார்கள். மேலும் வரவேற்பு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக விருகம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு AMV Prabhakara ராஜா, சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு AMV Pratap ராஜா, மாநில பொதுச் செயலாளர் திரு G Govindarajulu, மாநில பொருளாளர் திரு ஹாஜி AM Sadakathullah மற்றும் அனைத்து சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர்கள், உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி சென்றனர். மேலும் மணமக்களை வாழ்த்த வந்திருந்த அனைவரையும் வரவேற்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் புழல் செக்போஸ்ட் காவாங்கரை சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் சங்க செயலாளர் திரு R சுந்தரம் S செல்வராணி அவர்களின் குடும்பம் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக. என் இருவிழி போலே இருவரும் இன்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக. திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, திருமணம் கொண்டாள் இனிதாக. மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க. ஆயிரம் காலம் நாயகன் கூட வாழ்ந்திடும் மகளே வளமாக.
வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே. இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
பேரம் பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தரத்துல மாதிரி பங்கு வச்சு சொல்றேன். அப்படியே அடுத்த.
மேலும் மணமக்களை வாழ்த்த வந்திருந்த அனைவரையும் வரவேற்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் வடசென்னை வடக்கு மாவட்ட துணைத் தலைவரும் புழல் செக்போஸ்ட் காவாங்கரை சுற்றுவட்டார அனைத்து வியாபாரிகள் சங்க செயலாளர் திரு R சுந்தரம் - S செல்வராணி அவர்களின் குடும்பம் சார்பில் வருகை தந்து மணமக்களை வாழ்த்திய அனைவருக்கும் மனமார நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.